அந்த உத்தங்குடி மீது ஊரடை கவிகரமாக சங்கரன் இரண்டு வந்திருக்கிறாரே மதுரை பாண்டிமுனி தெய்வம்.
ஆமா.
அவர் இல்லாமல் இந்த வெள்ளை வெள்ளம் சாமிக்கு வாழ்வு கிடையாது. ஒரு மனிதனாக பிறந்தவர்களை இன்னைக்கு ஒரு கலியுக தெய்வமா நிலைநாட்டி வச்சிருக்கிறாங்கன்னா வடநாடு கீழ்புறமா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா,
ஆமா. சுருட்டு மணக்குதாடா, சுருட்டு மணக்குதாடா,
உனக்கு வாய்க்கால மஞ்சு மக்கு, வாய்க்கால மஞ்சு பாண்டி திருமகிழா திருமகிழா மண்டபமா மண்டபமா மண்டபமா. அந்த உத்தங்குடி மீது ஊரடை கவிகரமாக சங்கரன் இரண்டு வந்திருக்கிறாரே மதுரை பாண்டிமுனி தெய்வம்.
ஆமா.
அவர் இல்லாமல் இந்த வெள்ளை வெள்ளம் சாமிக்கு வாழ்வு கிடையாது. ஒரு மனிதனாக பிறந்தவர்களை இன்னைக்கு ஒரு கலியுக தெய்வமா நிலைநாட்டி வச்சிருக்கிறாங்கன்னா சத்திய நீதிக்கு கட்டுப்பட்டதுனாலதான்.
ஆமா.
அப்பேற்பட்ட உத்தங்குடி மதுரை பாண்டி உன் வீரை சொன்னாலே ஆடாத தெய்வம் ஆடும், ஓடாத தெய்வம் தெளிச்சு ஓடுமடா பாண்டி. அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மொட்டை கோபுர காட்ட உத்தங்குடி பாண்டி ஒரு தல்லாகுளத்து சீமை ஒரு தமுக்கடி வைதாளத்திலேயே விட்டு உன்னோட வருப்பாய் லொட்டு பாரி போட்டு வந்து உண்மையினா வா ஓ கருப்பாய் இவர்களை தல்லாகுளத்து என்ன விட்டு திரும்படா பாண்டி. உம்புகளை நான் படிக்க உனக்கு இருக்கிற ஆளு எங்கே? இந்த எல்லையில கட்டி மறிச்சு வச்சிருப்பாங்க. எந்த ஒரு மந்தையிலையும் எந்த ஒரு எல்லையிலையும் போய் நீ தலை சுத்தி ஆடக்கூடாதுன்னு அப்படி மறிச்சு வச்சிருந்தாலும் உன்னை கட்டி வைக்க இந்த உலகத்துல யாரு இருக்கிறா? வா பார்க்கலாம். ஆயிரம் கட்டு கட்டுனாலும் கட்டு கணங்காதவன்டா நீ வாண்டி வா.
ஆண்கள் மேல வந்தாலும் வரலாம், பெண்கள் மேல வந்தாலும் வரலாம். கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் விசில் அடிச்சு ஆட வரும். இப்ப தெய்வத்தை அழைக்கக்கூடிய நேரம் இல்ல, கைதட்டுங்க. இல்ல இளைஞர்கள் பெண்கள் அனைவருமே இல்ல கைதட்டு, கைதட்டுங்க. இந்த முன்னாடி எழுப்பிடுங்க.
சாமி
நான் ஒரு 3 பேர்த்தையும் எழுப்பிடுங்க.
உனக்கிடத்துக்கிழமான இல்லாத வாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதோ. பாண்டியன்
பாண்டி உனக்கு நேரம் எல்லாம்
சங்குநாதோ உனக்கு வடக்கு விழுந்த இல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, பாண்டி உனக்கு கையாகமா தூரமா,
தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா,
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா பாண்டி இந்த திருமகனே தானனுக்கு
சுருட்டு மணக்குதாடா, சுருட்டு மணக்குதாடா,
பாண்டி
பாண்டி
உனக்கு வாய்க்கான மஞ்சு மக்கு, வாய்க்கான மஞ்சு மக்கு இல்லாத பாண்டி உனக்கு வரப்பல்ல தலையணையா.
வாய்க்கால மஞ்சு மெத்தே, வாய்க்கால மஞ்சு மெத்தே, உனக்கு வரப்பல்ல தலகணையா.
ஐயா நீ நடந்தால் நடுகுமெங்கோ, நடந்தால் நடுகுமெங்கோ பாண்டி உனக்கு நாகமணி சோதி.
நாகமணி ஜோதி
திருமகிழ பாண்டி திருமகிழா திருமகிழா மண்டபமா மண்டபமா
திருமதியா பாண்டி திருமதியா பாண்டி திருமதியா அல்லாகுலம் பாண்டி நல்லாகுலம்
மாமதுர சாமி மாமதுர மாமதுர கல்லாகுல பாண்டி கல்லாகுல கல்லாகுல
பாண்டி மாமதுர மாமதுர மதுர பாண்டி நல்லாகுலம் நல்லாகுலம்.
உனக்கு மனக்குலடா மனக்குலடா இந்த துணைமகனா தானனுக்கு பாண்டி நானனுக்கு நானனுக்கு.
பாண்டி நானலக்கே
அங்க நிக்கிற உட்காருங்கம்மா. சாமி வர்றாரு மறிக்காதீங்க. விடுங்க விடுங்க, சாமி வர்றதுல விடுங்கம்மா, மறிக்காது. எல்லாரும் கீழே உட்காருங்க. பிடிக்கும்
இந்த சைலண்ட் உட்காருங்க, உயிரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்காங்க பாவம். எல்லாம் அப்படியே உட்காருங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு சைலண்ட் கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா யாருக்கு சாமி வர்றதுனே தெரிய மாட்டேங்குது, கச கசன்னு.
மூச்சு உட்காருங்க தாய்மார்கள் எல்லாரும். பின்னாடி உட்காருக்குமா?
கோச்சுக்காம அப்படியே உட்காருங்க. நம்ம இந்த இளைஞர்களை வந்து ஒத்துழைப்பு பண்ணுங்க கொஞ்சம், அப்படி பின்னாடி தள்ளி ஆமா, இன்னும் ஆள் நிறைய இருக்கும் போல.
இன்னும் ஆளு இருக்கிறாரு பாப்போம். பாண்டி கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம் சாட்ட விரம்பெடுத்து விரம்பெடுத்து நீ சதிகாரம் நேரமுடா இந்த நேரம். ஓ கண்ட சிலம்பு போட்டி சிலம்பு போட்டி ஓ ஆங்காரம் காதலடா பாண்டிமுனி உன் காலோட காடுரசோ காடுரசோ
ஆமா,
உன் கண்டமணி ஓசையிடோ ஓசையிடோ சீமாதனா சிவகங்கை வழி சீமாதனா சிவகங்கை வழி பாடவழி பாண்டி ஐயா
கை தட்டுங்க, கை தட்டலாம்ல பெண்கள் வந்து கை தட்டுங்க.
உன்னை விரண்டி இழைச்ச உள்ளம குறையாமணி வந்து நின்னு ஆனா உனக்கு விடு கொடுத்து எடுக்கிற அதிகாரத்துல இழந்து நிக்கிறேன் பாண்டி. பாதியில் இழைஞ்சு போன வேட்டை இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கையால உனக்கு பெருமை கொடுக்க கூடாது. எழு ஒழுங்காத நேரம் அந்த முத்தி சாம நேரத்துல நமது பாண்டிமுனி ஐயா அவர் வரும்பொழுது அவர் கையால உனக்கு விருது கொடுப்பாங்க. சொந்தக்காரர்கள்ல வாங்கம்மா, இந்த சாமியாருடைய சொந்தக்காரர்கள்ல வாங்க, வந்து பிடிக்க வாங்கம்மா.
ஆமா, இந்த சொந்தக்கார வாங்க, இந்த சாமியார் பெண்கள் வந்து கூட்டி போங்க.
அந்த பிடிங்க. இந்த மேடை நிக்கிற வெள்ளியும் அந்த பொண்ணோட சொந்தக்காரர்கள் மேடைக்கு வாங்க. அவங்க எல்லாத்தையும் கூட்டி போயிருங்கம்மா.
இந்த மேடையில
உடனே கொண்டு போய் தண்ணி கொடுத்துறாதீங்க, அப்படியே கூட்டி போங்க. பிடிங்க பிடிங்க. வெள்ளசாமி நில்லு. இந்த வெள்ளச்சாமி என் சொல்லுக்கு கட்டுப்பட்டவன். இந்த நேரத்தை என் சொல்லுக்கு நீயும் கட்டுப்படணும். வெள்ளசாமி அந்த பிடிச்சிருக்கம்மா, கீழே விழுந்துட போறாங்க. வாங்க வேமா வாங்க.
வாங்கம்மா, ஃபேமிலி இந்த குழந்தை கொஞ்சம் பாப்பால வந்து கூட்டி போங்க. வாங்க வாங்க, மேடையில இருக்க ஒரு ஆள் வாங்க, இங்க வாங்க.
வா, இன்னொரு ஆள் வாமா.
இப்படியே வாமா, இப்படி வாமா, ஓரமா வாமா.
பின்னாடி வந்து நில்லுங்க.
பயப்படாதீங்க. இவங்க அருளோடு இருக்கிறாங்களே, நம்ம போய் அவங்களை தொட்ட நம்ம மேல அந்த அருள் வந்துருமோ, நம்ம மேல சாமி வந்துருமோன்னு நினைக்காதீங்கம்மா. யார் யாரு மேல தொடணும்னு விதி இருக்குது அவங்க மேலதான் தொட்டு வருவாங்க.
ஆமா,
எல்லாரு மேலையும் சாமி வந்துடாது இல்லையா?
ஆமா.
இப்படி இருந்தாலும் இந்த வெள்ளி.
சரி.